நிறைய வீட்டுல வந்து இந்த பூனை வளர்க்கிற கூட்டம் இருக்கிறார். ஆகியா நீங்க பூனைக்கு எவ்வளவு செலவழிக்கிறீங்க? மாசம் செலவு 50,000 ரூபாய்க்கு மேல போகுது அது சாப்பாடுக்கு மட்டும். நாங்க சொல்ற விஷயம் என்ன, நீ பூனை குட்டியை வாங்கி போடுறத விட அதே சல்லிக்கு நீ ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி போடு, 2 வருஷம் வளருங்க, அதை குர்பான் கொடுங்க. இது ஒரு ஆட்டை இன்னொருத்தன் எடுத்து வாங்கி கொடுக்கிறத விட தாண்ட கையாலே வளர்த்த ஆட இறக்கத்தோட வளர்ப்போமே, அன்போ வளர்ப்போமே, அந்த அன்பை அல்லாட முன்னுக்கு அறுக்கக்கூடிய நேரத்துல இந்த அமல் அல்லா கிட்ட பெரிய கூலி. பூனை வளர்க்கணும் இஸ்லாத்துல எங்கேயுமே இல்லை, யாரும் தவற வேலை கொள்வான். பூனைக்கு எவ்வளவு செலவழிக்கிறாங்க. சில டிவோர்ஸ் கேஸ பார்த்தா மாப்பிளக்காரனுக்கு பொண்டாட்டியோட வாழ்றதுக்கு விருப்பம் இல்லையா? கேட்டது என்ன தெரியுமா சொன்ன? அவர் சொன்னார், மௌலவி வீட்டுக்கு போற டைம் எல்லாம் பூனையை வச்சு கொஞ்சம் கொண்டிருக்கிறாராம், அதுக்கு பாலை குடுக்குறாவான், தலையை வாரி விட்டுறாவான். நாங்க கஷ்டத்தோட போறோம், துன்பத்தோட போறோம், ஏண்ட தலையை பிடிச்சி கொடுக்கறது வக்கீல நான் இவரோட வாழணுமா? வந்த டிவோர்ஸ் கேஸ் இன்னைக்கு பூனையை கொண்டு டிவோர்ஸ். அதனால் இந்த செலவுகள் வானம் வழக்க வானாடு செல்லவும் இல்லை. உங்களுக்கு மேல் மிச்சமான சல்லி இருந்தால் இதுல உல்ஹியாவுடைய அமலை நிறைவேற்றுங்க. ஆடு வளர்க்கறதுல பரக்கத்து நபீட தெளிவான ஹதீஸ் இருக்கு. ஒரு ஆட்டுல அல்லாஹ் பரக்கத்தெல்லாம் வச்சிருக்கிறான். அப்ப இந்த ஆடம்பர தேவையில்லாத செலவுகளை விட்டு போட்டுட்டு நாங்க ஒரு பங்குதாரியாக இந்த வருஷம் உல்ஹியாவுடைய அமலை நிறைவேற்றுங்க என்று சொன்ன கண்ணியமானவர்களே, எவ்வளவு அல்லாஹ் தஆலா சந்தோஷப்படுத்துவான். அதைத்தான் நான் விளங்கப்படுத்தினேன் கண்ணியமான சகோதரர்களே. அதனால சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னா, கூட்டுல்ஹியா கொடுக்கிறார்கள் அதிகமா மாஷா அல்லாஹ் எல்லா நடுத்தரமான எல்லாத்துக்கும் கொடுக்கலும் கொஞ்சம் உங்களோட பேரோட பதிவிச்சுவோம். யார் யார் தண்ணியை கொடுக்கறதுக்கு அல்லாஹ் தஆலா டேலண்ட் ஆற்றல் எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க, வசதி வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க, அவங்கள அந்த அமலை நீங்க நிறைவேற்றுங்க. கண்ணியமானவர்கள், நிறைய கஷ்டவாதிகள், ஏழைகள் வருஷத்துக்கு ஒருக்கத்தான் ஒரு அரிசி துண்டு நீங்கிறாங்க. இன்னைக்கு அரிசிட்ட வேலை, அரிசி கடை வியாபாரியை பத்தி பேச போனா அது வேற தலைப்பு. ஏன் விலை கூடிச்சு அல்லாஹ் பாதுகாக்கும் வேற தலைப்பு. இந்த உல்ஹியாவுடைய காலத்திலே ஒரு மாட்டுக்கு போமிட் எடுத்து போட்டு 3 மாட்டு அடிச்சு கொண்டு வரான். ஒரு பியாஜு ஆட்டால 4 ஆடு, அதுல கேம் தான் அமைக்கிறான். எங்க போயிட்டு செல்ற இந்த அமர் எங்க ஏற்றவள போட போகுது? அதை 4 ஆட ஒரு பியாஜு ஆட்டால அடிச்சுட்டு வரேன், அதுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும், மிருகவாத. இதை பார்த்து அந்நிய மக்கள் இஸ்லாத்துக்கு வருவாங்களா, இஸ்லாத்தை வெறுப்பாங்களா? அது வேற தலைப்பு. அதனால மிருகத்துடைய உரிமைகள் பேணப்பட வேண்டும், மிருகத்துக்கு இரக்கம் காட்டப்பட வேண்டும். என்னோட இஸ்லாம் கண்ணியமான புகாரியுடைய ஹதீஸ், ஒரு பெண்மணி அல்லாஹ் தஆலா மன்னிச்சான், விபச்சாரம் செஞ்ச பெண்மணி மன்னிச்சான். அவர் செஞ்சமல் ஒரே அமல், ரோட்ல போகக்கூடிய ஒரு நாய்க்கு தண்ணியை கொடுத்தா அல்லாஹ் மன்னிச்சான். அதே முஸ்லிமுடைய ஹதீஸ், ஒரு இபாதத் செய்யக்கூடிய பெண்மணி நரகத்துக்கு போனா, ஏன் நரகத்துக்கு போனா? அவட வீட்டுல வளர்க்கக்கூடிய ஒரு பூனைய சாப்பாடு கொடுக்காம கட்டி போட்டா அல்ல டிரெக்டா நரகத்துக்கு அல்லாஹ் அனுப்பினான். பூனைக்கு அந்த ஆளாட்டுண்டா.